தந்திரம் பாருங்க. உங்க சுபாவத்தோட தன்மை என்னங்க? கிறிஸ்து இயேசுக்குள்ள மறைஞ்சுக்குங்க. ஹல்லேலூயா. அழிவு வருதுங்க, பஞ்சம் வருதுங்க தேசத்துல, பொல்லாதவன் வெளிப்பட போறாங்க. அப்போ ஜென்ம சுபாவம் என்னங்க? நல்லா இருக்கிறீங்க, கணவன் மனைவிகள் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, ஏதாவது சொத்து பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல், ஒருவேளை ஆகாரம் ஆகார பற்றாக்குறைகள், வறுமைகள் வரும் பொழுது, வஸ்திரத்திலே குறைவுகள் வரும் பொழுது சுபாவங்கள் மாறுகிறதா? அங்கே தேவைகள் வரும் பொழுது நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே சண்டைகள், சச்சரவுகள். ஹல்லேலூயா. சுபாவங்கள் நல்லா தானே இருந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர் ஒரு குற்றத்தில் கண்டுபிடித்த உடனே இவரா இப்படி பண்ணிட்டாரு சொல்லுவாங்க பாருங்க, இவரா அந்த காரியத்தை செய்தார்கள் என்று அக்கம் பக்கத்தில் பேசுவார்கள். ஆனா இவர் அப்படிப்பட்டவர்களே, ரொம்ப ஊமை போல இருந்தார்களே. ஊமை தாங்க, பார்த்தா ஊமை, ஊமை ஊற கிடக்கும். ஹல்லேலூயா. இந்த ஜென்ம சுபாவம். கோபமே இல்லாத போல் இருப்பார்கள், முகத்தை பார்த்தால் மலர்ந்த முகமாயிருக்கும், ஆனா உள்ளுக்குள்ளே கோபம் குடிக்கொள்ளும். சாத்தா இருக்கிறான். எப்படி அறிந்து கொள்ள முடியும்? கிறிஸ்துவின் கிருபைக்குள் மறைந்து கொள்ளாதவர்கள் கோபத்துக்குள்ளே மறைந்து கொள்வார்கள். ஆமென். எரிச்சல் நம்மளை சாகடிக்கிறது என்ன தெரியுங்களா? எரிச்சல். இது அநேக சபைக்குள்ளே இருக்கு எரிச்சல் ஆவிகள். மூன்றாவது ஒரு காரியம், ஆவி இல்லாதவர்கள். ஹல்லேலூயா. பிரிந்து போகிறவர்கள், கிறிஸ்துவின் கிருபை விட்டு பிரிந்து போகிறார்கள். ஜென்ம சுபாவம் உள்ளவர்கள், ஆவி இல்லாதவர்கள். அப்படி என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவர்கள்.